உலக மருத்துவர் தினத்தை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் சிறந்த மருத்துவருக்கான அவார்டை திருச்சி ராயல் ஃபெரல் மருத்துவமனையின் மருத்துவர் ஜானகிராமனுக்கு வழங்கியுள்ளது. உலக மருத்துவர் தினத்தை முன்னிட்டு தமிழக அரசு சார்பில் தமிழகத்தில் சிறந்து விளங்கிய மருத்துவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் பங்கேற்ற சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், திருச்சி ராயல் ஃபெரல் மருத்துவமனையின் காது, மூக்கு, தொண்டை, கழுத்து மற்றும் தலை சிறப்பு நிபுணர் டாக்டர் ஜானகிராமனுக்கு சிறந்த மருத்துவருக்கான அவார்டை வழங்கி சிறப்பித்தது. அதனைத் தொடர்ந்து திருச்சி ராயல் ஃபெரல் மருத்துவமனை டாக்டர் ஜானகிராமன் நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: திருச்சி, சென்னை, ஹைதராபாத், துபாய் ஆகிய நகரங்களில் ராயல் ஃபெரல் மருத்துவமனை செயல்பட்டு வருகிறது. எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன கருவிகள் கொண்டு காது, மூக்கு, வாய் வழியாக மூளைக்கு செல்லும் கட்டிகளை அகற்றி சாதனை படைத்து வருகிறோம். அதிலும் மூக்கு வழியாக ஒரு குழாயை செலுத்தி இரத்த சேதம் இன்றியும் வலியின்றியும் நுணுக்கமான முறையில் அதிநவீன கருவிகள் மூலம் சிகிச்சை அளித்து நோயாளிகள் உடனடியாக டிஸ்சார்ஜ் செய்யும் அளவிற்கு சிறந்த முறையில் சிகிச்சை அளித்து வருகிறோம். அதற்காக என்னை பாராட்டி தமிழக அரசு சிறந்த மருத்துவருக்கான அவார்டை வழங்கியுள்ளதற்கு தமிழக அரசிற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ் திரையுலகில் 4 திரைப்படங்கள் நடித்துள்ளேன். தற்போது ஒரு திரைப்படத்தில் நடித்து வருகிறேன் என தெரிவித்தார். இந்த பேட்டியின் போது டாக்டர் ஜானகிராமன் அவர்களின் மகன் காது, மூக்கு, தொண்டை சிறப்பு நிபுணர் டாக்டர் சத்யநாராயணன் மற்றும் அவரது மனைவி பல் சிறப்பு நிபுணர் டாக்டர் ஆஸ்வதா ஆகியோர் உடனிருந்தனர். மேலும் திருச்சியை சார்ந்த மக்களும் அவரது நண்பர்களும் அவரின் நலம் விரும்பிகளும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.